Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம சென்னா மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சென்னா மசாலா செய்யறதுக்கு ஒரு ஸ்டவ்வில் பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்ம ஃபஸ்ட்டு தாளிச்சுப்போம். அதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன், ஒரு நாலு கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு மராத்தி மொக்கு, கொஞ்சம் பட்டை, ஒரு சின்ன துண்டு பட்டை ஒரு ரெண்டு மூணாக உடச்சி போட்டிருக்கேன், கொஞ்சம் கடல் பாசி, ஒரு பிரிஞ்சி இலை. இது எல்லாம் ஒரு நிமிஷம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ அதுக்கு நான் ஒரு வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். இதை இப்போ கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே ஒரு பச்சை மிளகாய் நான் கீறி வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து இதை நல்லா வதக்கி வச்சுப்போம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதும் நான் ரெண்டு தக்காளி, சுமாரான சைஸாக ரெண்டு தக்காளி எடுத்து மிக்சியில் ஒன்று ரெண்டாக அடித்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துப்போம். அந்த அப்போ தான் கிரேவிக்கு அந்த பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் கிடைக்கும். அதுக்காக நான் அடித்து தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ இதுவும் இது கூட நல்லா சேர்த்து வதங்கிருச்சு. அது கூட இஞ்சியும் பூண்டும் நல்லா தட்டி நான் அதில் சேர்த்துருக்கேன். ஒரு நாலு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அந்த அளவு சரியாக இருக்கும். நான் அதை தட்டி இதில் சேர்த்துருக்கேன். அந்த அந்த வாசம் நல்லா இருக்கும் பேஸ்ட்டை விட. இப்போ இதை நல்லா அப்படி கிளறி வச்சுக்கலாம். இதில் இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு மூன்றரை ஸ்பூன் குழம்பு மசாலா தூள் சேர்க்குறேன் நான். ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துப்போம். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், கொஞ்சம் கலர் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்கோசரம் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூனு கரம் மசாலா தூள் சேர்த்துப்போம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொஞ்ச நேரம் எண்ணெயிலேயே இந்த மாதிரி பிரட்டி விடுங்க. இப்போ இந்த அளவு பிரட்டி வச்சுட்டு நம்ம ஒரு அரை கப்பு தேங்காய் எடுத்திருக்கோம். அது கூட ஒரு ரெண்டு முந்திரி போட்டு நல்லா பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருந்தால் சரியாக இருக்கும். இதை நம்ம வச்சுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவு வதங்கினதும் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இரநூறு கிராம் கொண்ட கடலை நான் நைட்டு எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மசாலாவும் அந்த கடலையும் ஒன்றா சேர்த்து கலருங்க. அப்போ தான் அந்த கொஞ்சம் உப்பு காரம் நல்லா ஏறிக்கும். இதை கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு இந்த அளவு கிண்டுனா சரியாக இருக்கும். இந்த அளவு வதங்கியிருக்கு பாருங்க. இப்போ சுண்டல் வேக வச்சு வச்சுருக்க தண்ணி மிச்சம் இருக்கு பாருங்க, அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. அது வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். மூடி வச்சுருவோம் ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ நல்லா சுண்டி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இது கூட அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துப்போம். இப்போ இதை நல்லா இதை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிண்டி விடுங்க. இந்த தேங்காய் சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம கிரேவியாக வேணும், அதனால இந்த அளவுக்கு சேர்த்தா தான் சரியாக இருக்கும். இந்த நேரத்துக்கு காரம் உப்பு பார்த்துக்கோங்க, அதை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. எனக்கு சரியாக இருக்குது, நான் போட்டேன். இப்போ அதோட ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்ல கிரேவி, இப்போ கொதிச்சு வரும்போது கரெக்டாக வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது டேஸ்ட் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் நான் வெந்தயம் வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது நல்லாயிருக்கும், அந்த வாசம் வந்து நல்லாயிருக்கும். அப்படி இல்லை உங்கள்கிட்டனா கஸ்தூரி மேத்தி சேர்த்தாலும் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் அது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ எப்படி நல்லா திக்காக இருக்கு பாருங்கள் கிரேவி. இதை இப்படி நல்லா அப்படி கிளறி விட்டுடுங்க. இப்போ இந்த கடைசியாக இறக்க போகிற நேரத்துக்கு ஒரு ஸ்பூன் வந்து பட்டர் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேருங்க. இது நல்ல டேஸ்ட் இருக்கும். அந்த வாசத்தோடு சாப்பிடும்போது அந்த சூடாக ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கடைசி நேரம் பட்டர் போட்டிங்கன்னா அந்த வாசம் நல்லாயிருக்கும். ஹோட்டல்லலாம் இருக்கு பாருங்கள், அந்த ஸ்மெல் நமக்கு கிடைக்கும். எல்லாருக்கும் அந்த விரும்பி சாப்பிடுவாங்க அந்த வாசத்துக்கு. நீங்களும் அதை போட்டு பாருங்கள். இப்போ நமக்கு சென்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்தோடையும் சாப்பிட்லாம். சாதத்துக்கு கூட நீங்கள் போட்டு ஒரு அப்பளம் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.